அண்ணா, 5 நிமிஷம் வெயிட் பண்றேண்ணா.
5 நிமிஷம் ஓரம் போட்டு வண்டி மொத்த வண்டி போட்டு 5 நிமிஷம் போச்சு.
ஏய், வண்டி சாவி கொடு. அண்ணா, இங்க பாருங்க.
வண்டியில ஏத்து. வண்டி ஏத்திப்பா. வண்டி கொண்டு ஏத்து. நீ சாவி விடு. வண்டி கொண்டு ஏத்து.
நல்லா இருக்கா பாருங்க.
நல்லா முடிஞ்சுதானே? உள்ள போடா தம்பி, உள்ள போடா, உள்ள போ. ஏறா நீ.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருப்பூர் பிரிவு செக்போஸ்ட் பகுதியில் இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் என்பவர் பயணித்த சொகுசு காருடன் பல்லடம் டிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான போலீசார் நடு ரோட்டில் பேரிகார்டு வைத்து அவர்களை கைது செய்தனர். தொடர்ந்து நடுரோட்டில் கிஷோர்குமார் சொகுசு காருடன் போலீசாரால் சிறைபிடிக்கப்பட்டார். தொடர்ந்து இந்து முன்னணி வாலிபர்கள், பல்லடம் நிர்வாகிகள் லோகநாதன் உள்ளிட்டோர் இதனால் ஆத்திரமடைந்து உடனடியாக கிஷோரை விடுவிக்க வலியுறுத்தி நடு ரோட்டில் சொகுசு காரை வழிமறித்து குறுக்காக நிறுத்தி தகராறில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.
எல்லாரும் வீட்டுக்காவல் வச்சுருந்தாங்க. அவங்களே விடுதலை செஞ்சுட்டாங்க. நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்குது. நீதிமன்றம் வந்து எல்லாத்தையும் விடுதலை செய்யணும்னு சொல்லியாச்சு. ஆனால் இப்போ புதுசாக கைது பண்ணுறாங்க. நான் இதுவரை என்னை கைது செய்யவே இல்லை. நான் வந்து நீதிமன்ற உத்தரவு கிடைச்ச பிறகு என்னோடய அலுவலகத்திலிருந்து வெளியே வந்து வரும்போது காவல்துறை தடுத்து நிறுத்திக்கிறாங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு இவங்க என்ன மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். நீதிமன்றத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன மதிக்குது, காவல்துறை என்ன மதிக்குது?
இப்போ நீங்கள் எங்கே போராட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
நான் போராட்டத்துக்கு போகல, நான் என்னோடய சொந்த வேலையாக போகிறேன்.
இவங்க எதுக்கு கேட்கவும் இல்லை ஒன்று, இவங்க எதுக்காக என்னை தடுக்கிறாங்க? ஒன்று காவல்துறை வந்து நீதிமன்றம் சொல்லி யாரும் கைது பண்ண வேண்டாம், கைது பண்ண விடுதலை சொல்லி இப்போ எதுக்காக நம்ம நிறுத்தி வச்சிருக்காங்க தெரியல. சரியான பதிலும் சொல்லல. நடு ரோட்டில் வண்டியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க காவல்துறை. அவங்க எதுக்காக சொல்லணும் அவங்க? ஒன்று. ரெண்டாவது, பிரச்சனை முடிஞ்சு நீதிமன்றம் பிரச்சனை முடிச்சு வச்சிருச்சு. அப்போ ஏன் இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க? திண்டுக்கல்ல விடுதலை பண்ணிட்டாங்க, மதுரையில் விடுதலை பண்ணிட்டாங்க, ஆனால் இங்கே விடுதலை பண்ணாமல் புதுசாக கைது பண்ணுறாங்க. மாநிலத்தில் ஒன்றும் விடுதலை பண்ணவே இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் நீதிமன்றத்தை மதிக்கிறேன்னு தான் நமக்கு வருது. அதான் நம்ம சொல்ல வரோம்.
தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நடுரோட்டில் சிறைபிடிக்கப்பட்ட கிஷோர்குமாரை போலீசார் விடுவித்தனர். அதனைத் தொடர்ந்து அவர் திருப்பரங்குன்றம் போராட்டத்திற்கு இந்து முன்னணி அறிவித்தபடி சென்றார்.
அந்த பக்கம் ஓரமா போடலாம். எடுத்தோம்னா முழுசா எடுத்துடணும்.
ரோடு பிளாக் பண்ணுமா?
ரோட பிளாக் பண்ணிடு.
ஓகே.
ஒரு நிமிஷம். கிளம்பு, டைம். ரொம்ப நன்றி.
சரிங்க.
சரவணா மணிண்ணா.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.